PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி அவர்கள் எழுதிய சிவகாமியின்சபதம் அப்படின்ற புதினத்தினுடைய மூன்றாவது பாகத்தில் வரக்கூடிய இரண்டாவது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு யானை பாலம். அந்த வருஷத்திலே ஆனி மாத கடைசியிலேயே காவிரியிலும் கொள்ளிடத்திலும் வெள்ளம் வந்துவிட்டது. வாதாபி சக்கரவர்த்தியும் அவருடைய சைனியமும் 2 வாரம் பிரயாணம் செய்து கொள்ளிடக்கரைக்கு வந்தபோது அந்த நதியில் இரு கரையையும் தொட்டுக்கொண்டு தண்ணீர் பிரவாகம் போய்கொண்டிருந்தது. கொள்ளிடத்துக்கு அக்கறையில் சேந்தன் ஜெயந்தவர்ம பாண்டியன் தன்னுடைய சைனியத்துடன் தங்கி பாசறை அமைத்திருந்தான். அவனோடு கொடும்பாளூர் மாதவ களப்பாளனும் சேர நாட்டு சிற்றரசன் இளஞ்சேரலாதனும் தங்கியிருந்தார்கள். பாண்டியன் தன் சகோதரியை மாமல்லர் கல்யாணம் செய்து கொள்ள மறுத்ததன் காரணமாக பல்லவர் மீது பெரிதும் கோபம் கொண்டிருந்தான். காஞ்சி முற்றுகை ஆரம்பித்த சில தினங்களுக்கெல்லாம் பாண்டிய சைனியம் காவிரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் இருந்த பகுதியை அடைந்துவிட்டது. பாண்டியனுக்கு அக்காலத்தில் கப்பம் கட்டி கொண்டிருந்த கொடும்பாளூர் மாதவ களப்பாளனும் சேரன் இளஞ்சேரலாதனும் ஜெயந்தவர்மன் விருப்பத்தின்படி தாங்களும் தங்கள் சிறு சைனியங்களுடன் வந்திருந்தார்கள். அக்காலத்தில் கொள்ளிடத்திற்கு தெற்கே இருந்த தமிழ் மன்னர்கள் அனைவரும் பல்லவர்களிடம் விரோதம் கொண்டு இருந்தார்கள். எனவே ஜெயந்தவர்மனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் இச்சமயம் வாதாபி சக்கரவர்த்தியுடன் சேர்ந்து கொண்டு பல்லவ வம்சத்தாரிடம் தங்களுக்கு இருந்த வன்மத்தை தீர்த்து கொள்ள சித்தமாயிருந்தார்கள். இவர்களுடன் சமீபத்திலேதான் உறையூர் சிம்மாசனம் ஏறியிருந்த பார்த்திப சோழன் மாத்திரம் சேர்ந்து கொள்ளவில்லை. பார்த்திப சோழனும் பல்லவர் ஆதிக்கத்தை வெறுத்தான். ஆயினும் வடநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தவர்களுடன் சேர்ந்து கொள்வதற்கோ அவர்களுடைய தயவை நாடுவதற்கோ அவனுக்கு மனம் வரவில்லை. மகேந்திர பல்லவரின் தந்தை சிம்ம விஷ்ணுவின் காலத்திலிருந்து கீழை சோழ நாடு பல்லவரின் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது என்பதை முன்னமே தெரிந்து கொண்டோம் அல்லவா? மற்றபடி எது எப்படி போனாலும் இந்த சந்தர்ப்பத்தில் கீழை சோழ நாட்டை தான் கைப்பற்றி பாண்டிய ராஜ்யத்துடன் சேர்த்து கொள்வது என்று ஜெயந்தவர்மன் தீர்மானித்திருந்தான். ஆனால் கீழை சோழ நாட்டு மக்கள் இதை சிறிதும் விரும்பவில்லை. அவர்கள் தலைமுறை தலைமுறையாக சைவ சமயப்பற்று உள்ளவர்கள். சமீப காலத்தில் திருநாவுக்கரசருடைய மகிமையினால் மகேந்திர பல்லவர் சைவ சமயத்தை தழுவியது முதல் சோழ நாட்டு மக்கள் பல்லவ சக்கரவர்த்தியிடம் விசேஷ பக்தி கொண்டிருந்தார்கள். எனவே ஜெயந்தவர்ம பாண்டியன் எதிர்பார்த்தபடி சோழ நாட்டார் அவனை உற்சாகமாக வரவேற்கவில்லை. இதனாலும் பல மாத காலம் கொள்ளிடக்கரையிலேயே காத்து கொண்டிருக்க நேர்ந்ததாலும் ஜெயந்தவர்மன் எரிச்சல் கொண்டு இருந்தான்.
காஞ்சி நகர் முற்றுகை நெடுங்காலம் நீடித்ததில் வாதாபி சக்கரவர்த்தியிடம் அவனுக்கு முன்னமிருந்த மரியாதை குறைந்து போய் இருந்தது. எனவே கொள்ளிடத்துக்கு அக்கறையில் புலிகேசி வந்துவிட்டது தெரிந்த பிறகும் அவனை போய் பார்க்க பாண்டியன் எந்தவிதமான பிரயத்தனமும் செய்யவில்லை. கொள்ளிடத்தில் பிரவாகம் அதிகமாயிருந்ததை சாக்காக வைத்துக்கொண்டு பரிவாரங்களுடன் அக்கறை வருவதற்கு தன்னிடம் போதிய படகுகள் இல்லை என்று செய்தி அனுப்பினான். புலிகேசி அதற்கு மறுமொழியாக கொள்ளிடத்துக்கு பாலம் கட்டி கடந்து நதியின் தென்கரைக்கு வந்து தானே பாண்டியனை சந்திப்பதாக சொல்லி அனுப்பினான். இதை கேட்டபோது பாண்டியனுக்கு முதலில் வேடிக்கையாக தோன்றியது. கொள்ளிடத்துக்காவது பாலம் கட்டவாவது, இது என்ன பைத்தியம் என்று சொல்லி சிரித்தான். ஆனால் மறுநாள் பாண்டியன் தான் தண்டு இறங்கிய இடத்திலிருந்து கொள்ளிட நதியை நோக்கிய போது ஓர் அதிசய காட்சியை கண்டான். கொள்ளிடத்துக்கு உண்மையாகவே பாலம் போட்டிருந்தது. சாதாரண பாலம் அல்ல. நதியில் யானைகளை வரிசையாக நிறுத்தி வைத்து அவற்றின் முதுகின் மேல் பலகைகளை கோத்து அதிசயமான பாலம் அமைத்தார்கள். இந்த அபூர்வமான காட்சியானது பாண்டிய மன்னனுக்கு வாதாபி சக்கரவர்த்தியின் மேல் மறுபடியும் மரியாதையை உண்டாக்கிற்று. அந்த யானை பாலத்தின் வழியாக புலிகேசி தன்னுடைய முக்கிய பரிவாரங்களுடன் ஆற்றை கடந்து வரவே பாண்டியனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் அவனுக்கு தக்க மரியாதை செய்து ராஜ உபச்சாரத்துடன் வரவேற்றார்கள். பேரரசர்கள் இருவரும் 3 தினங்கள் பரஸ்பரம் அளவலாவி மகிழ்ந்தார்கள். பல்லவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்பதில் இருவருக்கும் பூரண மன ஒற்றுமை இருந்தது. எனவே பல்லவ வம்சத்தை அடியோடு அழித்துவிட வேண்டும் என்றும், காஞ்சி நகரம் வரையில் பாண்டிய ராஜ்யத்துடன் சேர்த்துவிட வேண்டும் என்றும், காஞ்சிக்கு வடக்கே உள்ள பகுதியை சளுக்க சாம்ராஜ்யத்துடன் சேர்த்துவிட வேண்டும் என்றும் அவர்கள் ஏகமனதாக முடிவு செய்தார்கள். ஜெயந்தவர்ம பாண்டியன் தானும் தன் சைனியத்துடன் காஞ்சிக்கு அப்போதே புறப்பட்டு வருவதாக சொன்னபோது காஞ்சியை கைப்பற்றும் கௌரவத்தை தனக்கே விட்டுவிட வேண்டும் என்றும் புலிகேசி வற்புறுத்தினான். காஞ்சி கோட்டை பணிந்ததாக கேள்விப்பட்ட உடனே பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி காஞ்சிக்கு வரலாம் என்றும், இப்போதைக்கு வாதாபி சைனியத்துக்கு உணவுப் பொருள் மாத்திரம் கொடுத்து உதவும்படியாகவும் புலிகேசி கூற, பாண்டியனும் அதற்கு இணங்கி தன் சைனியத்துக்காக சேகரித்து வைத்திருந்த உணவுப் பொருள் அவ்வளவையும் சளுக்கப்படைக்கு கொடுத்து உதவுவதாக ஒப்புக்கொண்டான். இதோட இரண்டாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல சந்திக்கலாம். நன்றி.